வர இருக்கும் சுதந்திர தின விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. சென்னையிலிருந்து மதுரை, திருநெல்வேலி வழியாக செங்கோட்டைக்கும் நாகர்கோவிலிருந்து தாம்பரத்துக்கும் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போத்தனூருக்கும் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த நாட்கள் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது, முன்பதிவு எப்போது, இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ விரிவாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ்ல நம்மளுடைய லேட்டஸ்ட் ரயில்வே குறித்தான அப்டேட்ஸ் வந்து அப்டேட் செய்யப்படும். வரும் ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த வருடம் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் விடுமுறை நாட்களாக வர இருக்கின்றது, வெள்ளி, சனி, ஞாயிறு என. இதனை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பயணிகள் முன்பதிவு செய்து ரயில் மூலமாக பயணிப்பார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில்கள் அனைத்திலும் முன்பதிவு முடிந்துவிட்டது. இதனை அடுத்து அதிக அளவிலான பயணிகளின் தேவை இருக்கக்கூடிய வழித்தடங்களை தேர்வு செய்து அதற்கான சிறப்பு ரயில்களை அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோவில், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் வகையில் இந்த சிறப்பு ரயில்கள் சென்னையிலிருந்து இயக்கப்பட உள்ளது. முதல் ரயில் train number zero six zero eight nine zero six zero nine zero Chennai Egmore Sengottai Chennai Egmore special. இந்த சிறப்பு ரயில் சென்னையிலிருந்து திருநெல்வேலி, தென்காசி வழியாக செங்கோட்டைக்கு இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் பதினான்கு வியாழன் கிழமையன்று சென்னை எழும்பூரிலிருந்து இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது செங்கோட்டை நோக்கி புறப்படும். மதுரைக்கு மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தைந்திற்கும், திருநெல்வேலிக்கு காலை ஒன்பது பதினைந்திற்கும், செங்கோட்டைக்கு காலை பதினொன்று முப்பது மணிக்கும் என வெள்ளிக்கிழமையில் இந்த சிறப்பு ரயிலானது வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து இந்த சிறப்பு ரயில் இந்த விடுமுறை நாட்கள் அனைத்தும் முடிந்து மீண்டும் சென்னைக்கு பயணிகள் திரும்பும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. அதன்படி செங்கோட்டையிலிருந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கும், மதுரையிலிருந்து பனிரெண்டு நாற்பது மணிக்கும் என புறப்பட்டு திங்கட்கிழமை காலை ஒன்பது ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், எதனால திருநெல்வேலிக்கும் தென்காசிக்கும் இடையில எந்த ஒரு நிறுத்தமே வழங்கப்படவில்லை, நான் ஸ்டாப்பா கொடுத்திருக்காங்க அப்படின்னு. அதற்கான காரணமே இந்த ரயிலோட பெட்டி முறை தான். இந்த ரயிலோட பெட்டி முறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பனிரெண்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு லக்கேஜ் பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலி மற்றும் தென்காசி இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரயில் நிலையத்திலுமே இருபத்தி மூன்று பெட்டிகளை கையாளக்கூடிய வகையில் நடைமேடை நீளம் என்பது கிடையாது. இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம் என அனைத்து நிலையங்களிலுமே பதினெட்டு பெட்டிகளை மட்டுமே கையாளும் வகையில் நடைமேடை நீளம் இருக்கின்றது. இது நீட்டிக்கப்பட்டால் மட்டுமே இந்த இருபத்தி மூன்று பெட்டிகளை கொண்ட ரயில்களை வந்து இங்கு நிறுத்த முடியும். அதனாலதான் எந்த ஒரு நிறுத்தமே வழங்கப்படவில்லை.
இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை இரு மார்க்கத்திலும் காலை எட்டு மணிக்கு துவங்க இருக்கின்றது. நாளை ஆகஸ்ட் எட்டு காலை எட்டு மணிக்கு முன்பதிவு இரு மார்க்கத்திலும் ஐஆர்சிடிசி இணையதளங்களிலும் பிஆர்எஸ் கவுண்டர்ஸிலும் துவங்கப்படும். இரண்டாவது சிறப்பு ரயில் கோயம்புத்தூருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero two seven zero six zero two eight Chennai Central Podanur special. இந்த சிறப்பு ரயிலும் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் சென்றுவிட்டு மீண்டும் கோயம்புத்தூர்லிருந்து சென்னைக்கு வரும் வகையில் ஒரு பெர்ஃபெக்டான டைம் டேபிள்ல ரெண்டு மார்க்கத்திலும் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவள்ளூரிலிருந்து பனிரெண்டு இருபதற்கும், அரக்கோணத்தில் பனிரெண்டு ஐம்பதற்கும், காட்பாடியில் ஒன்று நாற்பத்தி ஐந்திற்கும், ஜோலார்பேட்டையில் மூன்று பத்து மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு காலை ஐந்து பன்னிரெண்டிற்கும், ஈரோட்டுக்கு ஆறு பதினைந்திற்கும், திருப்பூருக்கு ஏழு எட்டிற்கும், போத்தனூருக்கு காலை எட்டு முப்பது மணிக்கும் என வெள்ளிக்கிழமை சென்று சேரும். மறு மார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி போத்தனூரிலிருந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருப்பூரிலிருந்து பனிரெண்டு பனிரெண்டிற்கும், ஈரோட்டில் பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், சேலத்தில் ஒன்று ஐம்பதிற்கும், ஜோலார்பேட்டையில் நான்கு மணிக்கும் என புறப்பட்டு காட்பாடிக்கு காலை ஐந்து ஐம்பதிற்கும், அரக்கோணத்திற்கு ஏழு மூன்றுக்கும், திருவள்ளூரில் ஏழு இருபத்தி எட்டிற்கும், பெரம்பூரில் ஏழு பதினைந்து மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக சென்னை சென்ட்ரலுக்கு திங்கட்கிழமை காலை எட்டு இருபது மணிக்கு சென்று சேரும். இது முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். இந்த சிறப்பு ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டிகள் எதுவுமே கிடையாது. ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பதினைந்து ஸ்லீப்பர், இரண்டு லக்கேஜ் பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒன்று பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாகும். முன்பதிவில்லாத பெட்டிகள் கிடையாது. இது மட்டுமல்லாமல் நாகர்கோவில் தாம்பரம் இடையும் சிறப்பு ரயில்கள் இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சிறப்பு ரயிலானது கடந்த பல மாதங்களாகவே பல மாதங்கள் என்ன பல ஆண்டுகளாகவே சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீப காலத்திற்கு முன்பு தான் இந்த சிறப்பு ரயிலை பார்த்தீங்கன்னா நிறுத்தினாங்க. அதன் பிறகு இந்த சிறப்பு ரயில் மீண்டும் அறிவிக்கப்படாமல் தான் இருந்தது. இப்போது மீண்டும் ஒரே ஒரு சேவை மட்டும் இந்த சிறப்பு ரயிலை இயக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero six zero one two zero six zero one one Nagercoil Tambaram Nagercoil unreserved. Train number zero six zero one two zero six zero one one Nagercoil Tambaram Tambaram Nagercoil one way special. இது நாகர்கோவிலிருந்து தாம்பரம் செல்லும் பொழுது விருதாச்சலம் வழியாகவும், தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரும் பொழுது தஞ்சாவூர் வழியாகவும் இயக்கப்படும். அதன்படி train number zero six zero one two Nagercoil Tambaram ஒரு வழி சிறப்பு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அன்று நாகர்கோவிலிருந்து இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்துக்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் நாகர்கோவிலிருந்து வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு வரக்கூடிய சிறப்பு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அன்று தாம்பரத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது நாகர்கோவிலுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த இரு சிறப்பு ரயில்களை பொறுத்தவரை இதன் பெட்டி முறை எப்படி இருக்கும்னா இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஏழு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுடன் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படும். இந்த மூன்று சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளை ஆகஸ்ட் எட்டு காலை எட்டு மணி முதல் துவங்க இருக்கின்றது. இந்த சுதந்திர தின விழா விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.